Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் பட்டர் Chicken பண்ண போகிறோம். பட்டர் Chicken ஏற்கனவே ரம்யா வீட்டு சமையலில் இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்டாக போட்டு பண்ணியிருப்பேன். இதில் இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து இதில் போட்டு வதக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் Chicken வந்து பார்த்திங்கன்னா, நான் மத்தியானம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணியிருந்தேன் பிரியாணிக்கு, மட்டன் பிரியாணிக்கு மட்டன் பிரியாணிக்கு இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருந்தேன். இப்போ அதில் உள்ள லெஃப்ட் ஓவர் சிக்ஸ்டி ஃபைவ் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு தான் நான் வந்து பட்டர் Chicken பண்ண போகிறேன். இந்த பட்டர் Chicken நல்லாவே இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நைட்டுக்கு நான் வந்து ரொட்டி சுடலான்னு இருக்கேன். இது பரோட்டா, ரொட்டி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே இந்த பட்டர் Chicken நல்லாயிருக்கும். ஈவன் நம்மளுடைய இட்லி, தோசை, ஆப்பம் வெரைட்டிக்கு கூட சூப்பராக இருக்கும். இன்றைக்கு இந்த பட்டர் Chicken எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே இந்த வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே நம்ம வெட்டி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பட்டர் ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு இரநூறு கிராம் பல்லாரி வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்குறேன். அதை நல்லா வதக்கிக்கலாம். பட்டரும் எண்ணெயும் சேர்த்து செய்யும்போது அந்த கிரேவியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டால் போதும். கொஞ்சம் அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக ஆனதுமே நம்ம தக்காளியெல்லாம் சேர்த்துடலாம். தக்காளியும் ஒரு முந்நூற்றம்பது கிராம், வெங்காயம் முந்நூறு கிராம், கூட ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். முந்நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு. நம்ம Chicken பார்த்திங்கன்னா ஒரு இரநூ ஒரு கால் கிலோ Chicken பொரிச்சது இருக்கும். இஞ்சி ஒரு விரல் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு பத்து கேஷ்யூ தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கிறேன். அப்படின்னா ஈஸியாக நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டுரும். இப்போ தக்காளி குழையிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கனில் உப்பு இருக்குது ஆல்ரெடி, சிக்ஸ்டி ஃபைவ்க்கு உப்பு போட்டிருக்கிறதுனால. அதனால் உப்பு முதல்ல கொஞ்சம் பாதி உப்பு சேர்த்துக்கிறேன். ஹிந்தி தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி குழையிற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப குழையெல்லாம் விட வேண்டாம், லைட்டாக மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வந்து தக்காளியை வந்து மூடி போட்டு வேக விட போகிறோம். அப்படின்னா தான் நமக்கு தக்காளியோட பேஸ்ட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வரும். அந்த உப்பு போட்டு உப்பு வந்து எல்லா தக்காளியிலையும் படுற மாதிரி ஒரு தடவை புரட்டி விட்டுக்கோங்க. மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு த்ரீ மினிட்ஸ் விடுங்க, சரியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி குழஞ்சிக்கிட்டால் போதும். கொஞ்சம் அப்படியே இந்த தோலும் அப்படியே கலண்டு வர மாதிரி குழஞ்சிருக்கா, அந்த அளவுக்கு போதும். இப்போ இதை அட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம திரும்பவும் அதே கடாயில் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன், முதல்ல ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கனால இப்போ நான் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் அதே ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு டீஸ்பூன். நான் பட்டர் சிக்கனுக்கு எப்போவுமே சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது போடுவேன். என்னுடைய சேனலில் இருக்குது சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெசிபி, பார்த்து செய்து வச்சுக்கோங்க. நிறைய ரெசிபிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாவ் பாஜிக்கு இந்த மாதிரி பட்டர் சிக்கனுக்கெலாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதில் வந்து கரம் மசாலா நம்ம கம்மியாக சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் எந்த கரம் மசாலாலும் ஒரு இது ஒரு கால் கிலோ Chicken தானே, அதனால் நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். இதுவும் கூட ஹோம்மேடு தான். இதுவும் நம்மளுடைய சேனலில் இருக்குது. இதை கொஞ்சம் அப்படியே பரட்டிட்டு அந்த பட்டர் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ரொம்ப தீய விட்டுறாதீங்க, கலர் இந்த கலர்லாம் இருக்கணும். உடனே இந்த பசை இந்த நம்ம அரைச்சி வச்சோம்ல வதக்குனதை அதை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மசாலா கலர் அந்த டார்க் கலர் வந்ததுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்தீங்கன்னா தான் பட்டர் சிக்கனோட பர்ஃபெக்ட் கலர் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக மிக்சி ஜாரை அலம்பி தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் சேர்க்க வேணாம், ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு. ஏன்னா அது ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு அந்த ஜாரை அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருந்த Chicken, இதில் ரா சிக்கனும் சேர்க்கலாம், பொரிச்ச சிக்கனும் சேர்க்கலாம். திக்காக தான் இருக்கணும், அதனால ரொம்ப தண்ணி ஆக்கிடாதீங்க. இது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஓகே. இதில் இன்னும் நம்ம சேர்க்க வேண்டியது கசூரி மேத்தி மட்டும் சேர்க்கணும். ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கசக்குனால சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி, ட்ரை வெந்தயக்கீரை, அதாவது காய்ந்த வெந்தயக்கீரை. இப்போ இதை ரொம்ப நேரம் வதங்கெல்லாம் விட வேண்டாம். புரட்டிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் விட்டால் போதும். இந்த மசாலாவில் இருக்க அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும், அவ்வளோதான். நான் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மூடுறதுக்கு முன்னே திரும்பவும் நான் ஒரு ஸ்பூன் பட்டர் மேலே போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ மூடிடலாம். மூடுறதுக்கு முன்னே உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. நீங்கள் லைட்டாக ஸ்வீட் வேணால் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சர்க்கரையோ ப்ரௌன் சர்க்கரையோ ஏதோ ஒன்று ஜஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். அப்புறம் திறந்து பார்க்கலாம். நீங்கள் பரிமாறும்போது இந்த மாதிரி ஒரு பட்டர் பீஸ் மேலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் க்ரீனிஷ் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மல்லியில் அங்கங்கே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொடுக்கும்போது சர்வ் பண்ணும்போது இவ்வளோதான் ஹோட்டலில் நமக்கு பண்ணுறாங்க, அவ்வளோதான். வீட்டில் இப்போ இதுக்கு முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இதுதான். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சர்வ் பண்ணிங்கன்னா பார்த்ததும் அட்ராக்டிவாக இருக்கும். அவ்வளோதான், that's it. இங்கே மும்பையில் இருக்கிறதுனால என்கிட்ட வந்து பிளேட்டு எல்லாமே அங்கே அங்கே ரொம்ப ஒன்றும் கிடையாது. அதனால் வந்து இருக்கிற பிளேட்டில் இருக்கிற பாத்திரத்தில் உனக்கு சமைச்சு காமிச்சிட்டேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.